ஒன்றுபடுவோம் உரிமைக்காக, ஓபிசி மக்களுக்காக.
எனது பாசத்திற்குரிய ஓபிசி உறவுகளே, தமிழகத்தை பொறுத்தவரை இந்த மாநில அரசு சமூக நீதி சமூக நீதி என்று கூறிக்கொள்கிறார்களே தவிர உண்மையான சமூக நீதியில் இவர்களுக்கு எவ்வித அக்கறையும் கிடையாது. 1989 முதல் இன்று வரை பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினருக்கு உரிய இடஒதுக்கீடு உயர்த்தப்படவில்லை அல்லது ரிவைஸ் செய்யப்படவில்லை. அன்றிருந்த 50% இன்று 26.5ஆக கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் சொன்னால் 1989இல் 80லிருந்து 89 வரை மாண்புமிகு முதல்வர் மறைந்த திரு எம்ஜி ராமச்சந்திரன் கொடுத்த 50% 30 20 என்று பிரிக்கப்பட்டு, அந்த 30% எம்பிசி பிசி என்று பிரிக்கப்பட்டு, அந்த பிசிகளுக்கு கொடுக்கப்பட்ட 30% மீண்டும் 3.5 இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கொடுக்கப்பட்டு 26.5ஆக கொடுக்கப்பட்டது. மறு முனையில் பார்த்தால் ஊட்டி கூடலூர் பக்கமுள்ள எழுவர் தீயர் என்ற கேரளத்திலிருந்து வந்த சமுதாயத்தினரிலிருந்து பல பல பிரிவுகள் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்தப்பட்டு சிஸ்டமேட்டிக்காக பிற்படுத்தப்பட்டவர்களின் சலுகைகள் நீர்த்து போக செய்யப்பட்டன. மேலும் இந்திய அரசு கொண்டு வந்த 105வது திருத்தம், அதாவது சரத்துக்கள், அரசியல் சாசன சரத்துக்கள் 338B, 342A, 366 ஆகிய பிரிவுகளின் கீழ் மாநில அரசுதான் அந்த மாநில அரசின் பிற்படுத்தப்பட்ட பட்டியலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று சட்டம் இருந்தும் மாநில அரசை எவ்வளவோ தடவை நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று வேண்டுதல் விடுத்தும் நீதிமன்றம் மூலம் வழக்குகள் தொடுத்தும் மாநில அரசு அதை பற்றி கவலைப்படவே இல்லை. ஆனால் அத்தகைய ஜாதிவாரி கணக்கெடுப்புகள் ஆந்திரா, ஒரிசா, கர்நாடகம் போன்ற மாநிலங்களில் எடுக்கப்பட்டு பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு ஆந்திரா போன்ற மாநிலங்களில் திருத்தப்பட்டுள்ளது. மேலும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்படும் சலுகையும் திட்டமிட்டு குறைக்கப்பட்டுள்ளது. நன்றி.